அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரே நாளில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த புத்தாண்டினுடைய கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடவ கடகத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் உங்களை கோடீஸ்வரராக்கக்கூடிய கிரகங்கள் குரு மற்றும் சனி. காரணம், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சியாகுவதும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதுமே இந்த யோகத்திற்கு காரணமா அமைகிறது. அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான சனி பகவான் முத்தான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சென்ற ஆண்டு நிறைய தடைகளையும் தாமதங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி வந்த சனி பகவான் இப்போது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே கிரகங்கள் அவ்வளவும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குது. அதே போல அஷ்டமாதிபதியான குரு வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்து ஆண்டு தொடங்குவதால் எண்ணங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக ஈடேறக்கூடிய ஒரு வருடமா இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த புத்தாண்டினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பத்தாம் இடம் எனப்படும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சனியும் இருக்கிறாருங்க. எனவே இந்த ஆண்டு தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் பழைய தொழிலை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக இருக்கு. அப்படியே மாற்றி அமைத்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல கூட்டாளிகளோடு இருந்த மனஸ்தாபங்களும் நீங்க இருக்குது. கேட்ட இடத்தில் உதவிகள் தானாக கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய ஜென்மத்தில் சஞ்சரிக்க போகும் குரு பகவான் வக்ரம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அஷ்டமாதிபதியாகவும் குரு விளங்குவதால அதன் வக்ர காலம் ஒரு பொற்காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதிர்பாராத பல நற்பலன்கள் நடைபெற இருக்கு. செவ்வாய் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் இருப்பதால புதிதாக சொத்துக்கள் வாங்குவது அல்லது சொத்தை விற்றுவிட்டு அதற்கு பதிலாக மூன்று மடங்கு சொத்து வாங்குவது இது மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி வெற்றி காண இருக்கீங்க. தற்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் ராகு இருப்பதால் உத்தியோகத்தில் தடைபட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தானாக வந்து சேருங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருப்பதால பிள்ளைகள் வழியில் ஏற்பட்டு வந்த விரயங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு முக்கிய யோக தரக்கூடிய ஒரு கிரகமான குரு பகவான், அதாவது ஒரே நாளில் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிருகசிரீஷம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய மூன்று இடங்களில் பதிவாகிறது. குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றில் இருந்து விடுபட இருக்கீங்க. இன்னல் தந்தவர்கள் மனம் மாறி உங்களுடைய வெற்றிக்கு உத உறுதுணையாக இருப்பாங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய ஒரு ஆண்டாதான் இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாளாக வாட்டி வதைத்து வந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட இருக்கீங்க. அதே போல குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைத்து லாப பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு ஆண்டா அமையிருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டில் பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த புத்தாண்டில் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் ராகுவால் பொருளாதார நிலை திருப்தி தருங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு உண்டுங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய பெயரிலேயே இடம் வாங்கி வீடு கட்டும் யோகமும் ஏற்படலாம். ஒரு சிலர் பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி பெற இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டலட்சுமி கவசம் பாடி லட்சுமி தேவியை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.